ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ, சண்டே அதான் சமையல் வீடியோ போடலான்னு இருக்கேன். எல்லோரும் என்ன டெய்லி வீடியோ போடுறீங்க, சாப்பாடு வீடியோ போடுறீங்க, ஃபேஸ் காட்டாமல் போடுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. டெய்லி எதுக்கு ஃபேஸை காட்டிக்கிட்டு இந்த மூஞ்ச பார்க்கணுமா அப்படின்னுக்காக அப்படி இல்லை, எனக்கு கேமரா வந்து எடுக்க முடியல, அதனால் வந்து போட முடியல. இன்றைக்கி சரி மட்டன் பண்ணுறேன், ட்ரை பண்ணலாம் நம்ம லைஃப் கேமரா பிடிச்சி அப்படின்ட்டு நான் பண்ணுறேன். சரி, இப்போ என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இட்லி வச்சுருக்கேன். இன்றைக்கி இட்லி மட்டன் குழம்பு பண்ணலான்னு ட்ரை பண்ணுறேன். அதனால் வந்து இப்போ இட்லி வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ மட்டன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி வெந்துருச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ அடுத்து மசாலா போடணும். லைட்டாக கடுகு போடுறேன். கடுகு போட மாட்டாங்க, இருந்தாலும் நான் கடுகு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சோம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம், அதுக்கப்புறம் வெந்தயம், இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டாச்சு. அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டாச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கணும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்குது. வதங்கும் போதே கொஞ்சம் நாம் கல்லுப்பு சேர்த்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கும் சீக்கிரமாக. வெங்காயம் தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகணும். வதங்கிட்ட பிறகு இப்போ வந்து மசாலா வந்து இடித்து வச்சுருக்கேன் எல்லாமே. மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, சோம்பு இதெல்லாம் வந்து கையிலே இடித்து வச்சுருக்கேன். இதை நாம் இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ நல்லா போட்டு கிளறி விடணும்.
நல்லா வதங்கணும், பச்சை வாசம் போகிற அளவுக்கு. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணேன்னா, இப்போ இந்த மட்டன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், கழுவி வச்சுருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கேன். இதை வந்து அதில் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், இப்போ மட்டன் வாங்கி வச்ச மட்டனை போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் மட்டன் வாங்கியிருக்கு. அப்புறம் ஈரல் வாங்கியிருக்கு. ஈரல் வந்து அப்புறம் போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், லப்பர் மாதிரி ஆயிரும். ஸோ வந்து போட்டு வதக்கக்கூடாது ஃபஸ்ட்டு ஈரலை. அதனால் மட்டனை போட்டாச்சு. நல்லா மட்டன்லாம் வதக்கி இதெல்லாம் சேர்த்த பிறகு அப்புறம் ஈரலை போட்டுக்கலாம். இப்போ நல்லா மட்டன் வதங்கிடுச்சு. அடுத்து மஞ்சள் பொடியை போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விடணும். மஞ்சள் தூள் போட்டு நல்லா கிளறியாச்சு. அடுத்து தனியாத்தூள் சேர்த்துக்கணும் நல்லா. தனியாத்தூள் அடுத்து இப்போ வந்து மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். சாரி, மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். அதாங்க, இந்த வீடியோ எடுக்க கஷ்டமாக இருக்கிறதுனால தான் நான் வீடியோ வந்து சமைக்கிற வீடியோ போட முடியல. நல்லா போட்டு மஞ்சத்தூளை, சாரி, மிளகாத்தூளை போட்டு நல்லா கிளறிக்கணும். இப்போ மிளகாத்தூள் போட்டு கிளறியாச்சு. தனியாத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மசாலா எல்லாம் போட்டு கிளறியாச்சு. இப்போ என்ன பண்ணோன்னா, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா, எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் குழம்பு கொஞ்சம் பிடிக்கும். ரொம்ப திக்காக இருக்கிறத விட தண்ணியாக சேர்த்துக்கணும். தண்ணி கொஞ்சம் ஊற்றியாச்சு. அடுத்து வந்து இந்த ஈரல் இருக்குல்ல, இந்த ஈரலை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ வேகும்போது மட்டன் கூட அந்த இது கூட சேர்ந்து மசாலா கூட வேகும்போது சூப்பராக இருக்கும். அடுத்து கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் கூட சேர்ப்பாங்க, நான் வந்து முன்னாடியே கொஞ்சம் சேர்த்துருவேன், அது சூப்பராக இருக்கும். அடுத்து கொஞ்சம் உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கம்மியாக இருக்குது உப்பு, டேஸ்ட்டு பார்த்தாச்சு. ஸோ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு திக்காக இருக்குல்ல, நல்லா வேகணும், விசில் வைக்கணும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு, எல்லாம் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடிடுவோம். குக்கர் மூடி போட்டு மூடியாச்சு. இப்போ அதுக்கு எத்தனை விசில் வரணுமோ ஒரு 5-6 விசில், நான் மேக்ஸிமம் ஒரு 8 விசிலுக்குள்ளே வைப்பேன். விசில் வரட்டும், பார்த்துக்கலாம். விசில் வந்துடுச்சு, 7-8 விசில் வந்துடுச்சு. ஸோ நம்ம இப்போ ஆஃப் பண்ணிப்போம். கொஞ்ச நேரம் அப்படியே தம் இருக்கும், அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் போயிடுச்சு. இப்போது குழம்ப ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். செம்மையாக இருக்குது, வாசனை தூக்குது. அப்படியே இட்லிக்கும் அதுக்கும் வச்சு சாப்பிட்லாம். வாங்க வாங்க நண்பர்களே, எனக்கு இட்லியும் மட்டன் குழம்பும் Sunday special சாப்பிட்லாமா? ஆஹா, மட்டன் ஈரல் போட்ட குழம்பு செம்மையாக வந்திருக்கு. இன்னைக்கு ஃபுல் வீடியோ வாங்க பார்க்கலாம். சூப்பர். இன்னைக்கு யார் யார் வீட்டில் என்னென்ன சமையல் தெரியல, ஆனால் எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு. வாங்க சாப்பிடலாம்.